Just <laughs> அன்பானவர்களே கடந்த மூன்று மாதங்கள் நம்முடைய அன்பு ரட்சகர் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தினார் இந்த நான்காவது மாதத்தில் மேல் இறங்கும் அவர் நமக்கு வாக்கு தத்தம் தருகின்றார் எல்லாரும் இணைந்து வாசிக்கலாமா என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் அது தூரமாய் இருப்பதில்லை என் ரஷிப்பு தாமதிப்பதில்லை நான் சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரோவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன் அன்புக்குரியவர்களே இந்த புதிய புதிய மாதத்திலே உங்கள் கைகளை பிடித்து அன்பு ரட்சக தேற்றுகிறவராய் ஆற்றுகிறவராய் மூன்று வாக்கு இந்த வசனத்துக்குள் சொல்லுகிறார் ஒன்று என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் தூரமா இருந்த நீதி இந்த மாதம் உங்கள் அருகிலே வந்து நிற்கும் எந்தெந்த மனிதர்கள் உங்களுக்கு அநீதி செய்து அநியாயம் செய்து உங்களை அழிக்க ஒழிக்க அடக்க முறியடிக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பதாய் நீதி உள்ள தேவன் நியாயாதிபதியாய் வெளிப்பட்டு உங்களை நீதியின் கிரியைகளை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக கற்ற நிறுத்துவார் அநீதி அழியும் அவன் சொறந்து போகாதீர்கள் அது இனி தூரமா இருப்பதில்லை சில நேரம் அநீதி காரணம் என்று குற்றம் சாட்டும் பொழுது ஐயோ நீதி விளங்க என்னால செயல்பட முடியவில்லையே முறை கூப்பிட்டீர்களே கூப்பிடுதலை கேட்டு இருந்த நீதி இதோ உங்கள் அருகிலே வந்து நிற்கிறது நீங்கள் நீதி உள்ளவர் இரண்டாவது கத்தருடைய ரட்சிப்பு இனி தாமதிப்பதில்லை எனக்கு ஒரு ரட்சிப்பு இல்லையே விடுதலை இல்லையே மீட்பு இல்லையே என்று நீங்கள் பல முறை கதரை அழுதீர்கள் பல முறை அங்கலாய்த்தீர்கள் பலமுறை இருதயத்திலே அழுத்தம் கொண்டீர்கள் கத்தர் சொல்கிறார் ரட்சிப்பு இந்த மாதம் உங்கள் மேல் இறங்கும் ரட்சகராக அவர் வெளிப்படுகிறார் விடுவிக்கிறவராக வெளிப்படுகிறார் மீட்பராக வெளிப்படுகிறார் நீங்கள் மீட்கப்படுவீர்கள் விடுவிக்கப்படுவீர்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் காப்பாற்றப்படுவீர்கள் கடன் தொல்லையிலிருந்து மன உளைச்சல்களில் இருந்து திருமண தடையிலிருந்து இருந்து குழந்த வாக்கியம் எண்ணையில் இருந்து சாபமான சூழ்நிலையில் சண்டைகள் கலகங்கள் நிறைந்த சஞ்சலத்தின் ஆவியில் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள் மூன்றாவதா இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளை

கூடைகளில் இறங்கும் கத்தருடைய மகிமை மா பிசையும் தொட்டிகளில் இறங்கும் கத்தருடைய மகிமை திருமண தடையை உடைக்கும் கத்தருடைய மகிமை குழந்தை வாக்கியத்தை கொண்டு வரும் கத்தருடைய மகிமை ஜோதியின் பிரகாசமாய் உங்களை நீதி விளங்க கெம்பியிருக்கிற மக்களாக நிறுத்தும் கலங்காதிருங்க இந்த மாதம் நிச்சயமாக கத்தருடைய நீதியை கண்டு சந்தோஷப்படுவீர்கள் நீதி வெளிப்படும் அந்த நீதி தூரமா இருப்பதில்லை விடுதலை வெளிப்படும் ரட்சிப்பு வெளிப்படும் மீட்பு வெளிப்படும் மகிமை வெளிப்படும் இஸ்ரோவேலின் மகிமையானவர் உங்கள் பாளையங்களில் ஜெயக்கொடியை ஏற்றுகிறவர்

ஏற்றுவதற்காக ஸ்தோத்திரம் ஜபத்தை கேட்கிறீர் அப்பா விடுதலையை கொடுக்கிறீர் அப்பா இயேசு நாமத்தில் பிதாவே அமே